டியர் ஸ்டூடெண்ட்ஸ், welcome. பாருங்கள், இந்த சம்மில் என்ன கேட்டிருக்காங்க? இங்கே எல்லாத்தையும் பிரித்து போட்டிருக்கோம். ஏபி கொடுத்துருக்கு, ரெண்டையும் கூட்ட சொல்லியிருக்கு. மனசுக்குள்ளேயே கூட்டிடலாம். இந்த பாருங்கள், 2 9 3 4 8 7 9 12 9, அப்படியே டைரெக்டாக ப்ளஸ் பண்ணி போட்டாச்சு. இந்த பாருங்க, ஏபி கொடுத்துருக்கு, 3a minus 9b கேட்டிருக்கு. ஏபி எழுதியாச்சு. 3a minus 9, 3னால் ஏயை பெருக்கணும், 9ஆல் பிஏ பெருக்கணும். இது 0 12 27, எல்லா உறுப்பையும் சாதாரண பெருக்கிறோட பெருக்கியாச்சு. இந்த இடத்துல மைனஸ் இருக்கிறதுனால இந்த உள்ளக்க எல்லாத்தையும் குறிய மாற்றிடணும், சைனை சேஞ்ச் பண்ணிடணும். சைனை சேஞ்ச் பண்ணால் மைனஸ் ஒரு ப்ளஸ் ஆகும், ப்ளஸ் ஒரு மைனஸ் ஆகும். இது 9ஆலையும் பெருக்கிடணும். அப்புறம் இது ரெண்டையும் ப்ளஸ்னால் ப்ளஸ் பண்ணணும், மைனஸ்னால் மைனஸ் பண்ணணும். 0 மைனஸ் 63, இது 12 மைனஸ் 27, அதை கழிச்சு போட்டாச்சு. 27 மைனஸ் 72, அதை கழிச்சு இந்த மாதிரி தான் இதுக்கு ப்ளஸ் மைனஸ் பார்த்து நீங்கள் போட்டுடலாம். அடுத்து பாருங்கள், இது வந்து நீங்களே கண்டுபிடிக்கிறது. பி மைனஸ் 5a நீங்கள் தான் போடணும்ல, வீட்டில் போட்டு பாருங்கள். கீழ்காணும் சமன்பாட்டிலேருந்து எக்ஸ்ஒய் மதிப்புகளை காண்க. இது வெரி வெரி இம்பார்ட்டண்ட். இந்த சம் வந்து வெரி வெரி இம்பார்ட்டண்ட். இந்த ஆன்சர் இந்த இங்கே இருக்குது பாருங்கள். பார்த்தோன்னே ஆன்சர் சொன்னேன். இதுக்கு பேர் சம அணிகள். இந்த அணிகளுக்கு பேர் என்ன சொல்லணும்? சம அணிகள்னு சொல்லணும். S plus Y equal to 6, ரெண்டுக்கு நேராக 2 இருக்குது. 5 இசட் ஈக்குவல் டு 5, XY equal to 8. இந்த பார்த்துக்கோங்க, எக்ஸ்ஒய் ஈக்குவல் டு எத்தனை கொடுத்துருக்கு? S plus Y equal to 6 கொடுத்துருக்கு, எக்ஸ்ஒய் ஈக்குவல் டு 8 கொடுத்துருக்கு. இந்த ஒரு நிமிஷம் பார்த்துக்கோங்க. 5 ப்ளஸ் இசட் ஈக்குவல் டு 5. அப்போ அந்த 5 அங்கிட்டு கொண்டு போயிட்டால் இசட் ஈக்குவல் டு 0ன்னு வந்துடும். இது உங்களுக்கு புரிஞ்சிருச்சு. அதே மாதிரி S plus Y equal to 6னா இங்கே வந்து எக்ஸ் வந்து 2, ஒய் வந்து 4, ரெண்டையும் கூட்டினா அப்படி வந்துடும். அதே மாதிரி ரெண்டையும் பெருக்குனா என்ன வந்துடும்? 8 வந்துடும். நீ மனசுக்கான மனக்கணக்காகவே போட்டுடலாம். ரெண்டையும் கூட்டினா 6 வரணும்னா 1 2 1 4 வரணும். அல்லது ரெண்டையும் பெருக்கணும், 4 2 8, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து பாருங்கள், இது ரொம்ப முக்கியமான கணக்கு, பரீட்சை கண்டிப்பாக வரும். நேருக்கு நேரம் எடுத்துறது வேண்டியது. பல முறை பப்ளிக்கில் கேட்டிருக்கு. இந்த பாருங்கள், 12 3 எக்ஸு 3, இது ஒய் இசட்டு 3. அது அப்போ அந்த ஒய்க்கு நேராக உள்ள வேல்யூ 5, எக்ஸுக்கு நேராக உள்ள வேல்யூ 3, ஒய்க்கு நேராக உள்ளது 12, இசட்டுக்கு நேராக உள்ளது 3. அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. பார்த்துக்கோங்க, இது அருமையான சம்மு. இப்போ சம்மெல்லாம் நல்லா ஈஸியாக இருக்குது. இந்த மாதிரி தான் பரீட்சைக்கு வரும், பயந்துராதே. அணிகள் ரொம்ப ஈஸியான டாப்பிக்கு, 5 மார்க் ஈஸி, இதுவும் ஈஸி. பாய்.